அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 87 பகை மாட்சி. வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்தூவான் என்பரியும் ஏதிலார் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனம் யார்க்கும் எளிது.
வலி.
வலி.
வலிநோக்கான்.
வலிநோக்கான் வாய்ப்பன செய்வான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க் கினிது. காணாச் சினத்தான் கழிபெறும் காமத்தான் பேணாமை பேணப்படும். கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணன் இலனாம் குற்றம் பல ஆயின்
மாற்றார்க்கு.
மாற்றார்க்கு இனம் இலனாம் ஏமாப்பு உடைத்து. செறுவார்க்குச் சேணிகளான் இன்பம் அறிவில்லா
அஞ்சும்.
அஞ்சும் பகையர் பெறின்.
பெறின்.
பகையர் பெறின். கல்லான் வெகுளி சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லும் ஒளி. நன்றி.